ஓஹோ, இதனால தான் பெரியவங்க வெள்ளித்தட்டுல சாப்பிட சொன்னாங்களா? இப்பதான் மொத்த விஷயமும் தெரியுது. எல்லோருக்குமே வாழ்க்கையில் முக்கியமான அடிப்படையான ஒன்று உணவு. உணவு இல்லாவிட்டால் உயிர் வாழ முடியாது. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, மற்ற உயிரினங்களாக இருந்தாலும் சரி. அதனால் உணவுகளை எவ்வாறு எவற்றில் எல்லாம் சேர்த்துக் கொள்கிறோம் என்று பல வகை இருக்கிறது. அந்த காலத்தில் எல்லாம் குழந்தைகள் பிறந்தால் முதலில் சாப்பாடு ஆறு மாதத்திலிருந்து ஊட்ட ஆரம்பிப்பார்கள். அப்போது முதலில் சாப்பாடு ஊட்டுவது வெள்ளி கிண்ணத்தில்தான் ஊட்ட வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஆனால் அதற்கு என்ன அர்த்தம் என்று எல்லாம் நமக்கு தெரியாது. பெரியவர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள், அதை செய்வோம் என்று செய்கிறார்கள். ஆனால் இப்போது உள்ளவர்கள் அப்படி வெள்ளித்தட்டில் ஊட்டுவது எல்லாம் கிடையாது. பிளாஸ்டிக் மற்றும் மற்ற பாத்திரங்களில் எல்லாம் ஊட்டுகிறார்கள். ஆனால் பெரியவர்கள் சொல்லும் ஒவ்வொரு விஷயத்திலும் பல அர்த்தங்கள் இருக்கிறது. ஏன் நம்மை முதலில் வெள்ளித்தட்டில் சாப்பிட சொன்னார்கள் என்று தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். வெள்ளித்தட்டில் சாப்பிட்டால் நீண்ட ஆயுளை பெறலாம். குறிப்பாக வெள்ளித்தட்டில் உணவை வைத்து குழந்தைகளுக்கு ஊட்டினால் அது அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மேலும் வெள்ளி கரண்டி கொண்டு சாப்பிட்டால் அது உணவை சத்தாக மாற்றுவதோடு பலவிதமான நோய்களையும் தடுக்கிறது. நாம் வெள்ளித்தட்டில் சாப்பிடுவதால் ஏராளமான நன்மைகளை பெறலாம். வெள்ளி பாத்திரங்கள் உணவில் உள்ள கிருமிகளை அழிக்கிறது என்று ஒரு சில ஆய்வுகள் கூறுகின்றன. உணவுகளை நீண்ட நேரம் கெடாமல் வெள்ளி பாத்திரம் பதமாக வைத்திருக்கும். வெள்ளித்தட்டில் சாப்பிட்டால் அது உணவு விரைவாக செரிமானம் அடைவதற்கு உதவி செய்கிறது. அதோடு நமது உடலுக்குள் செல்லும் உணவை எரிக்கும் சக்தியையும் அதிகரிக்கிறது. ஆகவே வெள்ளி பாத்திரத்தில் சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் மற்றும் வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதில்லை. வெள்ளித்தட்டில் சாப்பிட்டால் அது உடலில் உள்ள நிலையற்ற அணுக்களுடன் போரிட்டு நமது உடலில் உள்ள செல்களுக்கு புத்துணர்வை தருகிறது. அதோடு பாதிப்படைந்த உடல் செல்களையும் மீண்டும் தூண்டி எழுப்பி நன்றாக இயங்க வைக்கிறது. மேலும் நோய் தொற்று ஏற்படாமல் தடுப்பதோடு ஆபத்தான நோய்கள் ஏற்படுவதையும் குறைக்கிறது. உடலில் உள்ள காயங்களை விரைவில் குணப்படுத்தும் ஆற்றல் வெள்ளி உலோகத்திற்கு உண்டு. மற்ற உலோக பாத்திரங்களுடன் ஒப்பிடும்போது வெள்ளி நச்சு தன்மையற்ற மற்றும் பாதுகாப்பான உலோகமாக இருக்கிறது. வெள்ளியில் இருக்கும் வேதியியல் பொருட்கள் உணவை கெடாமல் நீண்ட நேரம் பாதுகாக்கிறது. பிளாஸ்டிக் பாத்திரங்கள் தீங்கு தரக்கூடிய துகள்களை விரைவில் வெளிப்படுத்தும். ஆனால் வெள்ளி பாத்திரங்கள் எளிதில் துருப்பிடிக்காது. அதனால் நமது உடலுக்கு தீங்கிழைக்கக்கூடிய நச்சு பொருட்கள் உருவாகாது. தீய பாக்டீரியாக்களை அழிக்கும் தன்மையை வெள்ளி பாத்திரங்கள் கொண்டிருப்பதாக நிபுணர்கள் கருதுகின்றனர். அதனால் காற்றில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களிலிருந்து உணவை வெள்ளி பாத்திரங்கள் பாதுகாக்கின்றன. அதனால் வெள்ளி பாத்திரங்களில் சாப்பிடும்போது அது நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவதோடு உடலில் அதனால் வெள்ளி பாத்திரங்களில் சாப்பிடும்போது அது நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைந்து விடாமல் பாதுகாக்கிறது. மேலும் பல்வேறு நோய்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. அதே நேரத்தில் நமது உடலுக்கு தேவையான பலவிதமான ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகின்றது. உணவில் உள்ள பாக்டீரியாக்கள், வைரசுகள் மற்றும் நச்சு கிருமிகளை வெள்ளி பாத்திரம் அழிக்கக்கூடியது. முற்காலத்தில் பால் நீண்ட நேரம் கெடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அதில் வெள்ளி நாணயங்களை போட்டு வைப்பார்கள். இத்தகைய நற்குணங்கள் கொண்ட வெள்ளி பாத்திரங்களை நம்மால் முடிந்த அளவுக்கு பயன்படுத்தி பலன் பெறுவோம். அதனால் தினம்தோறும் நாம் எவ்வளவோ அனாவசியமான செலவுகள் எல்லாம் செய்கிறோம். அதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துவிட்டு இனி குழந்தைகளுக்கு முதலில் ஊட்டும் பாத்திரம் வெள்ளி பாத்திரமாக இருந்தால் அவர்களது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அதனால் முடிந்த அளவு நம் குழந்தைகளுக்கு வெள்ளி பாத்திரத்தில் உணவை ஊட்டுவோம். நாமும் சாப்பிட பார்ப்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.